الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وآله شرفا، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم. قال قد أجيبت دعوتكما فاستقيما ولا تتبعاني سبيل الذين لا يعلمون. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة أو كما قال. நிறைவுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை தந்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. அடுத்த அன்னலம் கோமான் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வழியில் நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள், உத்தமர்கள், தாபியன்கள், தபு தாபியன்கள் அனைவர்கள் மீதும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமைக்குரிய உம்மத்தினர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற நம் யாவர்களின் மீதும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலாவின் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் இந்த யுக நாள் உலக நாள் இருக்கின்ற வரை நம் அனைவர்களுக்கும் வல்ல ரஹ்மான் காணிக்கையாக தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே எவ்வளவு உருக்கமாக இந்த கடுமையான இந்த வறட்சியான இந்த காலகட்டத்திலே எங்கு பார்த்தாலும் ஒரு புற்பூண்டுகள் முளைக்க நம்முடைய கண்கள் காணாத வழியில் எங்கு பார்த்தாலும் வறண்டு அப்படியே வறட்சியாக கடுமையான வறட்சியை நாம் மேற்கொண்டவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வறட்சியெல்லாம் அல்லாஹ் நீக்கி நமக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பசுமையான ஒரு காலத்தை, ஒரு பசுமையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு உண்டாக்கி தருவதற்காக வேண்டி அந்த அல்லாஹ்விடத்திலே இந்த கடுமையாக சுட்டெரிக்கும் இந்த வெயிலை அல்லாஹ் மாற்றி, யா அல்லாஹ் குளிர்ந்த உன்னுடைய ரஹ்மத்தான மழையை நீ எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே நாம் துவா செய்கின்ற பொழுது நிச்சயமாக எந்தவித சந்தேகமின்றி அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏனென்று சொன்னால், ஒரு காலகட்டத்திலே மாதம் ஒரு மழை பெய்யும், வாரம் ஒரு மழை, மாதம் ஒரு மழை என்று சொல்வார்கள், கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த அளவிற்கு மழை பெய்து கொண்டிருந்தது, மிக செழிப்பாக இருந்தது. இன்றைய சூழ்நிலையை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது நம்முடைய இடங்கள் எல்லாம் மரங்கள் எல்லாம், நம்முடைய தென்னந்தோப்பு, நம்முடைய மரங்கள், நம்முடைய ஒவ்வொரு இடங்களும் அப்படியே தண்ணீரின்றி கருகியக்கூடிய நிலையில் ஒவ்வொரு இடங்களிலும் நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. வல்ல ரஹ்மான் இடத்தில்தான் நாம் துவா கேட்டு இத்தகைய நிலையை மாற்றி அமைக்க அல்லாஹ்வினால் தான் முடியுமே தவிர வேறு எவராலும் முடியாது என்பதை இந்த நல்ல நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்லி காட்ட கடமைப்பட்டவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுடைய பாவ செயலினால், மனிதனுடைய பாவ செயலினால் இப்படிப்பட்ட இந்த ரஹ்மத் இறங்குவதை விட்டும் அல்லாஹ் நமக்கு தடுத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது இன்னல் ஹசனாத்தி இதுஹிபுன செய்யாத்தி என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள், நல்ல காரியங்கள், இன்னல் ஹசனாத், ஹசனாத் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள். அப்படி என்று சொன்னால் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இது போன்ற நல்ல காரியங்கள். இதுஹிபுன செய்யாத்தி, தீமைகளை போக்கி விடுகின்றது, தீமைகளை அழித்து விடுகின்றது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வணக்கங்களிலும் சரி, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் நம்மிடத்திலே தீமைகள் தான் அதிகமாக இருக்கின்றதே தவிர நன்மைகள் குறைவாக காணப்படுகின்றது, நன்மைகள் கம்மியாக இருந்து கொண்டிருக்கின்றது. திருமறை ஆயத்தை வைத்து நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, திருமறையினுடைய ஆயத்தை நாம் சற்று தலை தூக்கி சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, அல்லாஹு சொல்லியதில் எவ்வளவு கருத்துகள், எவ்வளவு ஆணித்தரமான பல கருத்துகள் அதிலே உள்ளடக்கி இருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்த்திட வேண்டும். நிச்சயமாக இன்னல் ஹசனாத்தி, நிச்சயமாக நன்மைகள், யுதுஹிபுன செய்யாத்தி, தீமைகளை போக்கி விடுகின்றது. யுதுஹிபுன என்று சொன்னால் அழித்து விடுகின்றது, போக்கி விடுகின்றது, இல்லாமல் ஆக்கி விடுகின்றது என்று பொருள். ஆக இந்த நன்மைகள் நம்மிடத்திலே எப்பொழுது கூடுகின்றதோ, இந்த நன்மைகள் எப்பொழுது நம்மிடத்திலே கூடுகின்றதோ, அதிகமாக நாம் நன்மைகளை செய்ய செய்ய, அதிகமாக நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய இபாதத்துகளிலே, நம்முடைய எல்லா சொல் செயல், எல்லா செயல்களிலும், எல்லா விஷயங்களிலும் நன்மைகளை நாம் அதிகமாக செய்ய செய்ய, நன்மைகளை நாம் நம் நன்மைகளை நாம் அதிகமாக கூட்டிக் கொண்டே போக போக நமக்கு நம்முடைய தீமைகள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எது எது என்னென்ன தீமைகள் செய்தாலும் சரி, அந்த தீமைக்கு தண்டகுத்தமாக பகரமாக நம்முடைய நன்மைகள் தீமைகளை அழித்து போக்கி இல்லாமல் ஆக்கிவிடுகின்றது என்று வல்ல ரஹ்மான் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஆக கண்ணியமிக்கவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் சிந்தித்து பார்த்திட கடமைப்பட்டவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி, ஆற்றல் முழுமையாக ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் ஆக்க முடியுமே தவிர வேறு எவராலும் முடியாது. அந்த வேறு எவராலும் அதை செய்து காட்டிட முடியாது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்கு என்ன வழி என்று சொன்னால், நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய இபாதத்து, நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்கணும். நம்முடைய நன்மைகள் என்ன அதிகமாக இருக்கணும். நன்மைகள் நாம் அதிகமாக செய்தால்தான், அதிகமாக செய்ய செய்யத்தான் தீமைகள் நம்முடைய செயல்பாட்டிலே தீமைகள் நம்மிடத்திலிருந்து இல்லாமல் பிடுங்கப்பட்டு களையப்பட்டு விடுகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மேலும் இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, வகால மூசா ரப்பனா இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலஹு ஜீனத்தம் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தி துன்யா. ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்திலே வேண்டினார்கள், கேட்டார்கள், ரப்பனா எங்களுடைய இறைவனே, இன்னக ஆதைத மின் ஃபிர்அவுன வ அமலஹு, இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலஹு ஜீனத்தம் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தி துன்யா. ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, நிச்சயமாக நீ ஃபிர்அவுனுக்கும் மக்களுக்கும் ஆரம்ப அலங்காரங்களையும் அளித்திருக்கின்றாய், அதனால் அவங்க எப்படி துவா கேட்கின்றார்கள் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே ரப்பனா இன்னக ஆத்தைத மின் ஃபிரௌன வ மலாஹு ஜீனத்தன் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த உலகத்திலே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை நோக்கி அல்லாஹ்வை பார்த்து சொல்கின்றார்கள், என் இறைவனே அல்லாஹ், நிச்சயமாக நீ ஃபிரௌனுக்கும் மக்களுக்கும் ஜீனத்தன் ஆடம்பர அலங்காரத்தையும், அம்வாலண்ட பொருள், ஆடம்பர அலங்காரத்தையும் அம்வாலன் பொருட்களையும் ஃபில் ஹயாத்தி துன்யா இந்த உலகத்திலே நீ அவர்களுக்கு அளித்திருக்கின்றாய். ரப்பனா லியுதில்லு அன் சபீலிக்க, எங்கள் இறைவனே, ரப்பனா மேலும் கேட்கின்றார்கள், ரப்பனா எங்களுடைய இறைவனே, லியுதில்லு அன் சபீலிக்க, அவர்கள் அவற்றை கொண்டு மற்ற மனிதர்களை உங்களுடைய வழியில் இருந்து அவர்கள் திருப்பி விடுகின்றனர். ரப்பன துமிஸ் அலா அம்வாலிஹிம் வஷ்துது அலா குலூபிஹிம், எங்கள் இறைவனே அவர்களின் பொருட்களை நாசமாக்கி அவர்களுடைய உள்ளங்களையும் கடினமாக்கிவிடு. ஃபலா யுமினு ஹத்தா யரவுல் அதாபல் அலீம், துன்புறுத்தும் வேதனையை அவர்கள் கண்ணால் காணும் வரையில் அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று பிரார்த்தித்தார்கள் ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது எதை காட்டுகின்றது என்று சொன்னால், ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கின்றார்கள். அந்த துவா அதைத்தான் இந்த வசனம் கூறுகின்றது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கின்றார்கள், ஹசரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு ஆமீன் சொல்கின்றார்கள். நாம் ஆரம்பத்திலே நான் சொன்ன அந்த பாயிண்ட், அந்த விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மாதிரி நிலையெல்லாம் மாற்றுவதற்கு வேற எந்த விதமான வழியும் இல்லை. இதை துவாக்களின் மூலமாகத்தான் இதை நாம் வெற்றி காண முடியும். இந்த ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு மாற்றி தர வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒவ்வொருவர்களும் வருந்தி திருந்தி, நாம் ஒவ்வொருவர்களும் அல்லாஹ்விடத்திலே உருக்கமாக ஆணித்தரமாக நம் உள்ளம் உருகி அல்லாஹ்விடத்திலே ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே நாம் எப்பொழுது துவா செய்து விடுகின்றோமோ அந்த கண்ணீர் பூமியில் விழுகின்ற வரை விழுமுன் நம்முடைய துவாவை வல்ல ரஹ்மான் கபூல் செய்கின்றான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தப்சீர் கசீர், தப்சீர் இப்படி போன்ற பல தப்சீர்களிலே அதற்கு விளக்கம் கூறுகின்ற பொழுது என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் வ தஆ மூசா வ அம்மன ஹாரூன். தப்சீர் இப்னு கசீர், குர்துபி இது போன்ற பல ஹதீஸினுடைய கிரந்தங்களில் காணப்படுகின்றது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். தஆ மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். வ அம்மன ஹாரூன், அதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் சொல்கின்றார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கின்ற பொழுது அதற்கு பின்னால் இருந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்றாங்க. யா அல்லாஹ், இந்த மாதிரி நிலைகள்லாம் மாற்று, இந்த உலகத்திலே பல நல்ல விஷயங்களை கொடு என்று ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்காக வேண்டி துஆ செய்கின்ற பொழுது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு ஆமீன் சொல்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் இன்றைக்கு இதனுடைய விஷயத்தை எதற்காக வேண்டி சொல்கின்றேன் என்று சொன்னால், சிலர்கள் நாம் தொழுகின்ற பொழுது நாம் ஓதுகின்ற ஒவ்வொரு சூறாக்களிலும் துஆ இருக்கின்றது. நம்ம அதன் மீது அதிகமான நம்பிக்கை நாம் என்ன செய்யவில்லை, கொள்ள இல்லை. அல்ஹம்து சூறாவை எடுத்து பாருங்க. அல்ஹம்து சூரா ஓதுகின்ற பொழுது இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று ஓதுகிறோம். இஹ்தினா இஹ்தினா இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நீ நேரான வழியில் கொண்டு செலுத்துவாயாக, நேரான வழி ஏதோ அந்த வழியில் எங்களை நீ கொண்டு செலுத்துவாயாக. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாரை நேரான வழியிலே கொண்டு செலுத்தினாயோ அப்படிப்பட்டவர்களுடைய நேரான பாதையிலே நேரான வழியிலே எங்களை நீ கொண்டு செலுத்துவாயாக என்று நாம் திரும்ப திரும்ப கூடிய ஓதக்கூடிய அல்ஹம்து சூராவில் இந்த சூறாக்கு பெயர் என்ன? அல்ஹம்து சூறாக்கு பெயர் என்னன்னு சொன்னா மசானி, அதாவது திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய சூறா. யாரு சலிப்படைவாங்களா பாருங்க. ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுறோம். இமாம் ஓதுறாங்க. இமாம் ஓதுகின்ற பொழுது பின்னால் உள்ளவங்க ஆமீன்னு சொல்றோம். இந்த சூறாவை என்றைக்காவது நம்ம இதே சூறா தானே ஓதுறோம்னு சொல்லி சலிப்பு நமக்கு வருதா? நிச்சயமாக வராது. கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃபில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய சொற்களும் அது நாம் ஓத ஓத நம்முடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தி ஓத ஓத இன்னும் நாம் ஓதணுமே என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்வம் தான் நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுகின்றதே தவிர இதே சூறாவை தான் நாம் ஓதுகின்றோமே என்று சொல்லக்கூடிய அந்த விரட்சி நம்முடைய உள்ளத்திலே நிச்சயமாக ஒருபோதும் வந்ததில்லை, வரப்போவதில்லை. கண்ணியமிக்க அருமை சகோதரர்களை, பெரியவர்களை சிந்தித்து பாருங்கள். துவா என்று சொன்னால் நாம் ஓதக்கூடிய அல்ஹம்து சூரா குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துக்களும் துவாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், யாருடைய நல்ல அமல்கள் அவனை நல்ல காரியங்களை செய்வதை விட்டும் தடுக்கவில்லையோ அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, அவனுடைய எந்த காரியமும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் யாருடைய தொழுகை, இப்ப நம்முடைய தொழுகை இருக்கின்றது என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், நாம் செய்யக்கூடிய நல்ல இபாதத், நல்ல அமல்கள் நம்முடைய தீய செயல்களை தடுக்கவில்லையோ அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கணிக்கப்படாது என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் உண்மையிலே நம்முடைய தொழுகை, இப்போ உதாரணமாக ரோட்டில் நடந்து வருகின்றோம், நடந்து வருகின்ற பொழுது ஒரு பொருள், விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் கிடைக்கின்றது என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே ஷைத்தான் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அதை எடுக்கணும் என்று ஒரு ஆர்வத்தை நம்முடைய உள்ளத்திலே போடுகின்றான். போடுகின்ற பொழுது அதைத்தான் சொல்கின்றார்கள், ஓ ஹாலிஃபின் நஃப்ஸ வ ஷைத்தான ஃபஅசிஹ்மா, ஷைத்தானுக்கு நீ மாறு செய் என்று சொல்கின்றார்கள். புருதானந்த பூசிரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது ஓ ஹாலிஃபின் நஃப்ஸ வ ஷைத்தான ஃபஅசிஹ்மா, ஓ ஹாலிஃப் அன் நஃப்ஸ, நஃப்ஸுக்கு நீ மாறு செய். நஃப்ஸ் என்ன செய்யுது? அதை எடுன்னு தூண்டுது. நஃப்ஸ் என்ன செய்யுது? அந்த பொருளை நீ போய் எடு அப்படின்னு சொல்லி தூண்டுது. தூண்டுகின்ற பொழுது நம்முடைய அமல் இருக்குது பாருங்க, நாம் செய்த இந்த சாலிகான நல்ல அமல் அதை தடுக்குது. அதை என்ன செய்யுது? தடுக்குது, நம்ம எடுக்கக்கூடாது. சரி, இன்னும் ஒன்று, அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அதை விட்டுட்டேன்னு சொன்னா, இது ஒரு யார் எடுக்கக்கூடாதோ அவனுடைய கையில் அது கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. இப்போ ஒரு பொருள், ஒரு தங்கம் தான், ஒரு செயினோ ஒரு ஏதோ ஒரு மோதிரமோ ஏதோ ஒரு இடத்துல கிடக்குது, அது விலை மதிக்க முடியாத உயர்ந்த ஒரு பொருள். அந்த பொருளை நம்ம எடுத்துடுறோம். அந்த பொருளை நம்ம எடுக்கின்ற பொழுது, அதாவது நம்ம எடுக்கணும்னு சொல்லுது, நம்ம இபாதத்தை நம்ம எடுத்து நினைக்கிறோம், நம்ம நல்ல சாலிகானவர்களாக நல்லவர்களாக இருந்தால் நம்முடைய அமல்கள் அதை அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாது என்று சொல்லி தடுக்கக்கூடிய விதத்திலே இருந்தால் அதை நம்ம எடுத்து விடுறோம். அதை எடுத்துட்டு இதை நம்ம ஒரு அமானிதமான ஒரு பொருளை, அமானிதத்தை அல்லாஹ் பாதுகாக்க சொல்றான்.
யார் அமானிதத்தை பாதுகாக்கிறாங்களோ அவர் மறுமையில் என்னோடு இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். யார் அமானிதத்தை பாதுகாக்கின்றார்களோ அவர்கள் மறுமையில் என்னோடு இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதான் இத்தகுல் அமானத்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அமானிதத்தை, அமானிதமான பொருளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அப்போ அந்த பொருளை எடுக்கணும் என்று சொல்லக்கூடிய மனசு நம்மளை சொல்லுது. எடுத்து இந்த பொருளை உரியவர்களிடத்துல ஒப்படைச்சிடணும். யாரிடத்துல? சாஹிபுல் மால், இந்த பொருள் யாருக்கு சொந்தமோ யாருக்கு உரியதோ அவங்களிடத்துல ஒப்படைச்சிடணும்னு சொல்லுது நம்முடைய மனசு. ஆனா நம்முடைய மனசு இதை எடுத்து நம்ம செலவழிக்கணும் என்று ஷைத்தான் ஒரு பக்கம் தூண்டினாலும் இன்னொரு பக்கம் நம்முடைய அமல் இருக்கு பாருங்க, நாம செய்யக்கூடிய சாலிகால நல்ல அமல், அந்த அமல் தடுக்குது. சிந்தித்து பாருங்க, நம்ம அமல், நாம் செய்யக்கூடிய அந்த சாலிகால நல்ல அமல் இருக்குல்ல, அந்த நல்ல அமலை தடுக்குது. அதை நம்மளை எடுக்க சொல்லிருச்சு. நப்சு என்ன செய்யுது? அந்த பொருளை எடுக்க சொல்லிருச்சு. நம்ம அந்த பொருளை எடுத்துட்டோம். எடுத்துட்டு நம்ம நினைக்கிறோம் அந்த நம்முடைய இபாதத்து, நம்முடைய தொழுகை, நம்முடைய ஹஜ்ஜி, நம்ம ஹஜ்ஜி செஞ்சிருக்கோம்ல, அந்த ஹஜ்ஜி, உம்ரா, இது போன்ற நல்ல அமல்கள் செய்து அந்த அமல்கள் என்ன செய்யுது? அதை தடுக்குது. மாடி, இது ஒரு அமானிதமான ஒரு பொருளை நாம் எடுத்து விட்டோம், இந்த பொருளுக்கு சொந்தக்காரர் யாரோ அவரிடத்திலே கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும், கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த மனோ பக்குவத்தை, அந்த மனோ தன்மையை, அந்த உறுதியான அந்த எண்ணத்தை தருகின்றது நம்முடைய அமல்கள். அதை தடுக்குது, அதை எடுக்கக்கூடாது என்று சொல்லி. அப்போ இன்னொரு மனசு நம்ம எடுக்காம அதை விட்டு விட்டால் போகின்றோம், அது கிடக்கின்றது, அந்த ஒரு விலை மதிக்க முடியாத தங்கமோ ஏதோ ஒரு மதிக்க முடியாத ஒரு விலை மதிக்க முடியாத பொருள் கிடக்குது. இது ஒரு தகாதவன்கிட்ட போய் சேர்ந்துட்டேன்னு சொன்னா அது என்ன செய்யும்? கைமாறி போயிடும். ஒரு தகாதவன்கிட்ட போய் யார் இடத்துல அது சிக்கக்கூடாதோ அப்படிப்பட்ட ஒருவனிடத்தில் அது சிக்கிவிட்டால் அந்த பொருள் உரியவர்களிடத்தில் போகாதே, போய் சேராதே என்று சொல்லி நம்ம சும்மா போகக்கூடாது. சும்மா போயிட்டோன்னு சொன்னா அது யாருக்கு, யார் சொந்தக்காரர்களோ அவர்களுக்கு இல்லாமல் போயிடும். நம்ம கண்ணால பார்த்துட்டோம் என்று சொன்னா அதை எடுத்து பாதுகாத்து கொடுப்பது அன்பிற்குரிய அருமை பெரியவர்களே, நம் ஒவ்வொருவர்கள் மீதும் கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக இந்த தன்மையை உண்டாக்குவது எது? அமல். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் ஹசனாத்தி இதுஹிபுன செய்யாத்தி, நாம் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை போக்கி விடுகின்றது. பாருங்க, நாம செய்யக்கூடிய நன்மை தான் அந்த தீமையை என்ன செய்து போக்கி விட்டது. நம்மிடத்துல தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, உம்ரா இது போன்ற நல்ல அமல்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய செய்ய நம்மை தங்கத்தை புடம்போட்டு எப்படி நம்மை ஒரு நல்லவனாக நம்மை உண்டாக்கி கொள்கின்றோமோ, உருவாக்கி கொள்கின்றோமோ, அந்த பண்பாட்டினை, அந்த தன்மையை எப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய உடலிலே வளர்த்து கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் அந்த தீய அமல்கள் நம்மிடத்திலே சேராது. அன்பிற்குரியவர்களே, பெரியவர்களே, அந்த மாதிரி தீமையான செயல்கள் நம்மிடத்திலே ஊடுருவாது. அந்த அப்படிப்பட்ட அந்த தீமையான செயல்கள் ஊடுருவினால் நம்முடைய அமல்கள் அதை தடுத்து அப்படியே நிறுத்தி விடுகின்றது என்பதை இந்த நல்ல நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்லி காட்ட கடமைப்பட்டவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அதைத்தான் ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். யாருடைய நல்ல அமல் அவர்களுடைய, யாருடைய, அதாவது ஒருவனுடைய தொழுகையை யாருடைய அமல், அவன் செய்த அமல் அவனை தடுக்கவில்லையோ அது அவனுடைய தொழுகையே இல்லை, அவனுடைய அமல் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நம்முடைய அமல் ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சொன்னால், ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய காரியங்கள், நம்முடைய ஒவ்வொரு செயல்கள், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகிவிட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் தடுக்க வேணும், தடுக்கணும். நம்முடைய நாம் செய்த அந்த அமல்கள் தடுத்தால்தான் அதற்கு விலை மதிப்பு இருக்கின்றது, வேல்யூ இருக்கின்றது என்பதை நான் சொல்லி காட்ட கடமைப்பட்டவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய மோமின்களே, நான் உங்களிடத்திலே திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்றேன், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அதிகமாக தௌபா செய்யுங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட உண்மை விசுவாசிகளே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கலப்பற்ற முறையிலே நீங்கள் தௌபா செய்து மீளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, கலப்பற்ற முறையில், இஹ்லாஸான முறையில், தூய்மையான எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்ய வேண்டும். முன்பாவங்கள் பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு எத்தனையோ தடவை அல்லாஹ்விடத்திலே மண்டாடி அல்லாஹு தஆலாவிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து துஆ செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நிலையை சற்று சிந்தித்து பார்த்திட கடமைப்பட்டவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பது அவசியமா? சிந்தித்து பாருங்கள். ஏனென்று சொன்னால், மா தகத்தம மின் தன்பிக வமா தஅகர், இன்னா ஃபதஹனா என்ற சூறாவை புரட்டி பாருங்கள். அல்லாஹ் சொல்கின்றான், மா தகத்தம மின் தன்பிக, அவர்களுடைய முன்பாவங்கள் பின்பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்ட அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு எத்தனையோ தடவை அல்லாஹ்விடத்திலே மண்டாடி துஆ செய்திருப்பதாக நமக்கு குர்ஆன் எச்சரித்து காட்டுகின்றது. ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த மாதிரி ஒரு வறட்சியான கடுமையான இந்த வறட்சியை நாம் நீக்குவதற்கு நம்முடைய துவா என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை நாம் பயன்படுத்தினால்தான், துவா என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை அல்லாஹு தாலாவிடத்திலே நாம் கேட்டு நாம் மண்டாடி கேட்கின்ற பொழுது அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். ஏன் அல்லாஹ் கபூல் செய்யவில்லை, ஏன் கபூல் செய்ய மாட்டான் என்று சொன்னால், நாம் அந்த அளவுக்கு உறுதியாக எதையும் அல்லாஹ்விடத்திலே கேட்பதில்லை. துவா ஓதுகின்ற பொழுது ஒரு சிலருக்கு ஆலிம்ஷா துவா ஓதுனாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, இப்படி கையை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்க, சுட கூட்டுக்கிட்டு என்ன கையில் என்ன செய்கிறாங்க, சுட கூட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் துவா ஓதும்போது பல சிந்தனைகள் இருக்கிறாங்க. ஆக நம்ம அல்லாஹ் தாலாவிடத்தில் உருக்கமான முறையில் உதுவு ரப்பக்கும் தலர்ருவம் வ குஃபியா, இது வர வேண்டும். இந்த மாதிரி நிலை வரணும், துவாகளை வரணும். நாம் துவா செய்கின்ற பொழுது உதுவு ரப்பக்கும் தலர்ருவம் வ குஃபியா, அல்லாஹ் தாலாவிடத்திலே பணிவோடும் தலர்ரு பணிவோடும் பயபக்தியோடும் அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் துவா செய்கின்ற பொழுது நிச்சயம் அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான். அதுல சந்தேகமே கிடையாது. அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் கேட்கின்ற முறையில் எப்படி கேட்க வேண்டுமோ அந்த முறையிலே நாம் கேட்கவில்லை, அவன் தருகின்றான். அவன் தருவதற்கு தயாளன் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றான். கேட்பதற்கு நாம் தடையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் கேட்பதற்கு நம்முடைய உள்ளங்களை நாம் அப்படி அடகு வைத்திருக்கின்றோம். அருமை பெரியவர்களை, சகோதரர்களை, ஆக இந்த மாதிரி நிலைகளில் எல்லாம் நீங்கள் மாற்றி அல்லாஹு தாலாவிடத்திலே ஒரே எண்ணத்தோடு, நல்ல இஹ்லாஸான தூய்மையான எண்ணத்தோடு அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் துவா செய்கின்ற பொழுது, யா அல்லாஹ், இந்த கடுமையான இந்த வறட்சியை நீக்கி நீ இந்த பூமியை குளிரச் செய்ய, எங்களுக்கு பரக்கத்தான ரஹமத்தை நீ மழையை பொழிய செய்வாயாக, மழையை தந்தருள்வாயாக என்று அல்லாஹு தாலாவிடத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் துவா செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே அருமையான பெரியவர்களே, சகோதரர்களே, வல்ல ரஹ்மான் நாம் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வை பயந்து அவனுடைய ரசூல் எதை நமக்கு ஏவி இருக்கின்றார்களோ, எதை நமக்கு செய்யும்படி ஏவினார்களோ, எதை செய்யக்கூடாது என்று தவிர்த்தார்களோ, தவிர்த்து நடக்கும்படி நமக்கு கட்டளையிட்டார்களோ, அதன்படி நடப்பதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்கள் அனைவர்களுக்கும் நற்கிருபை தௌஃபீக் செய்தருள்வானாக என்று கூறியவனாக என்னுடைய பயானை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.